நிதி பற்றாக்குறை வர்ற காரணமே இலவச திட்டங்கள் தான்.
சார், நான் ஒரு விஷயம் சொல்றேன். இந்த தங்கம் தென்னரசனுடைய இந்த பட்ஜெட் நான் அன்னைக்கே சொன்னேன், தமிழக பொருளாதாரத்தின் மரண சாசனம். ஏன்னா தமிழ்நாட்டில் ரெவென்யூ டிபிசிட்டே ஃபார்ட்டி தௌசண்ட் க்ரோஸ். ஆனால் இந்த ஒரு ஆண்டு மட்டும், அதாவது வருகின்ற ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இவங்களோட ப்ரொப்போஸ்டு லோன் எவ்வளவு? ஒரு கோடி அறுபத்தி ரெண்டு லட்சம். நாற்பதாயிரம் ரெவென்யூ டிபிசிட்டுக்கு அதை கழிச்சிடுங்க. அதுவே ஏன் ரெவென்யூ வந்த ரெவென்யூல இவ்வளவு டிபிசிட் ஏன்? That's also a pertinent question. ஆனால் அதை கழிச்சிட்டாலும் மீதி ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் கோடி எதுக்காக? ஏன்னா ரெவென்யூ டிபிசிட்டுக்கு நாற்பதாயிரம் கோடி கடன் வாங்குது, மீதி ஒரு லட்சத்து இருபத்தி ரெண்டாயிரம் கோடி எதுக்கு வாங்குறீங்க? அப்ப அதுக்கு என்ன உபயோகம்? இதுவரை வாங்கிய கடனுக்கு எழுபத்தி ஐயாயிரம் கோடி ஆண்டுக்கு வட்டி கட்டுகிறோம். சரி, இதுல இவ்வளவு கடன் வாங்கினது யாரு? சாக்ஷாத் மு க ஸ்டாலின் தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் முப்பத்தி ஒன்னு அன்னைக்கு இந்த நா தமிழ்நாட்டினுடைய பப்ளிக் டெட்டு எவ்வளவு? நாலு லட்சத்து முப்பத்தி மூவாயிரம் கோடி. இன்னைக்கு இருப முப்பத்தி ஒன்று மூணு இருபத்தி ஆறுல இது எவ்வளவு இருக்கும்னு பட்ஜெட்ல சொல்லியிருக்காரு தங்கம் தென்னரசு, ஒன்பது லட்சத்தி இருபத்தொன்பதாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடி. அப்போ இவ்வளவு கோடி ஏன்? ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லா இருக்கும் பொல்லானார் நாடு ஔவையார் சொன்னது. ஆனால் நேற்றுக்கு இந்த தங்கம் தென்னரசு ஔவையார்னா யாருன்னு இருக்காரு. இவங்கெல்லாம் தமிழை வந்து வளர்க்க போறாங்க என்ன? ஆகவே இந்த பட்ஜெட் பொருளாதார ரீதியாக தமிழகத்திற்கு ஒரு மரண சாசனம். தமிழகம் மிகப்பெரிய அழிவு பாதையில் போயிட்டு இருக்கு. அதனால better we remove this government, better for Tamil Nadu. Thank you.
நன்றி சார்.